நேத்து திருக்கார்த்திகை அண்ணாமலையார் கோவில்ல தீபம் ஏத்துறத டிவில லைவா பார்த்துட்டு நம்ம வீட்லயும் தீபம் ஏத்த ஆரம்பிச்சாச்சு. ஆறு மணிக்கு முன்னாடியே விளக்குகள்ல எண்ணெய் ஊத்தி திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் முதல்ல வாசல்ல இருந்து தொடங்கி ஒவ்வொரு இடமா விளக்கும் வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். பரணி தீபம், கார்த்திகை தீபம் முடிஞ்சு இன்னைக்கு கூட ரொம்பவும் சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு பௌர்ணமி, சிவபெருமானுக்கு கிரிவலம் வர ரொம்பவும் உகந்த ஒரு நாள். கூடவே பெருமாளுக்கு பாஞ்சராத்திர தீபம் ஏத்தக்கூடிய ஒரு நாள். இது கூடவே இன்னைக்கு இன்னும் சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு வந்து அன்னபூர்ணி ஜெயந்தி, தத்தாத்திரேய ஜெயந்தி, கூடவே பைரவர் ஜெயந்தியும் சேர்ந்து இருக்கிற ஒரு உன்னதமான நாள். இன்னைக்கு சாயந்தரம் வாசல்ல ரெண்டு விளக்கேத்தி வச்சுட்டு பூஜை அறையில அன்னபூர்ணி தாயார் முன்னாடி ஒரு விளக்கேத்தி வச்சு அன்னபூர்ணி காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி தாயார வேண்டி உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்காவது அன்னதானம் செய்யறது ரொம்பவும் நல்லது. இதனால நமக்கு மட்டும் இல்லாம நம்ம சந்ததியினருக்கும் நலமும் வளமும் சேர்க்க கூடும். நேத்து கிருத்திகை நட்சத்திரம் இருந்ததுனால முருகப்பெருமானுக்கு ஆறுமுக விளக்கேத்தி வச்சிருந்தேன். படையலுக்கு வடை பாயசம் எல்லாமே செஞ்சிருந்தேன். ஆனா பூஜை நேரத்துக்கு வடை செய்ய முடியல, அதனால பாயசம் மட்டும் வச்சு பூஜையும் முடிச்சாச்சு. நம்ம வீட்டுல திருக்கார்த்திகை தீபம் இப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு யாரெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.